Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிர் வச்ச அடை தோசையும் அதே மாவுலேயே குழிப்பணியாரமும் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பச்சை பயிர் தோசையும் கார சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப்பு வந்து பச்சை பயிரும் ஒரு கப்பு வந்து பச்சை அரிசியும் எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு இதை ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் வந்து ஊற வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். இந்த பச்சை பயிரோட பெனிஃபிட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹெல்த்தியாக வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பச்சை பயிர் ரெசிபியெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆக இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பச்சை பயிரோட பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்க பச்சை பயிரையும் அரிசியையும் போட்டுக்கோங்க. இதில் நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை ஃபோர் ஹார்ஸ் இல்லை த்ரீ ஹார்ஸ் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. இதுக்கு நான் ரெண்டு கேரட் எடுத்திருக்கேங்க. கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. ஒன் கேப்சிகம் எடுத்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. நம்ம மாவு த்ரீ ஹார்ஸ் இல்லை ஃபோர் ஹார்ஸ் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பச்சை பயிறு அடை தோசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ் எல்லாம் அடை மாதிரி ஊற்றி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா குழிப்பணியாரம் கல் இருக்குல்லங்க, அதில் ஊற்றி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் தோசைக்கல் வந்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கங்க. இப்போ கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. நமக்கு இந்த சைடும் வெந்துருச்சுங்க. இப்போ இதையும் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம பச்சை பயிறு அடை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழிப்பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. எல்லா கல்லுலையும் கொஞ்சமாக ஆயில் வந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எல்லா கல்லுலையும் விட்டுக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நியூவாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறமா எடுத்துருங்க. இந்த ரெசிபிக்கு நான் வந்து சைடிஷ் வந்து கார சட்னி தாங்க பண்ணியிருக்கேன். அந்த பச்சைப்பயிர் தோசை பண்ணேன்னு சொன்னேன்லங்க, அந்த வீடியோலேயே நான் கார சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் சப்போஸ் பார்க்கலனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பணியாரம் வந்து பார்த்திங்கன்னா வெளில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்க ஹெல்த்தியான பச்சை பயிறு அடையும் பணியாரமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.